இன்றைக்கி நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, பல வெற்றி படங்கள் எடுக்கப்பட்ட அழகான அமைதியான சுற்றுலா தலமான கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற அழகிய கடற்கரை கிராமமான முட்டம் பீச்சுக்கு தான் இன்றைக்கி போயிட்டுருக்கோம். முட்டம் பீச் பார்த்திங்கன்னா வெறும் ஷூட்டிங் ஸ்பாட் மட்டும் கிடையாது, அது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஹிஸ்டாரிக்கல் பிளேஸும் கூட. அது என்ன ஹிஸ்டாரிக்கல் பிளேஸு, அந்த வரலாற்று சிறப்புகள் என்னென்னலாம் இங்கே இருக்குது அப்படிங்கிறதையும், அதோட இங்கே என்னென்ன சினிமாக்கள்லாம் ஷூட் பண்ணியிருக்காங்கங்கிறதையும், அதோட இப்போ அந்த பீச் பார்த்திங்கன்னா அது நல்லா ரெனோவேட் பண்ணி அதை யார் பராமரிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் ஃபுல்லாகவுமே இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். எங்கள் ஊர் ஏர்வாடியிலேருந்து பார்த்திங்கன்னா வெறும் 60 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த முட்டம் பீச் இருக்குது. ஏர்வாடியிலேருந்து முட்டம் போகிறதா இருந்தால் நாகர்கோவில் வழியாக போகலாம். நீங்கள் பஸ்ஸில் போகிறீங்க அப்படின்னா நாகர்கோவில் வடசேரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 14D bus வந்து ராஜகமங்கலம் வழியாக முட்டம் போகும். அதே மாதிரி நாகர்கோவில் அண்ணா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் வந்து முட்டம் போகிறீங்க அப்படின்னா 14A, 14C, 14D அந்த பஸ்ஸில் ஏறினீங்கன்னா ஆசாரிப்பள்ளம் வழியாக முட்டம் வந்து போயிடலாம். நாகர்கோவிலேருந்து பார்த்திங்கன்னா வெறும் 16 கிலோமீட்டர் தான். கன்னியாகுமரியிலேருந்து 32 கிலோமீட்டர் தூரம். ஏர்வாடியில் இருந்து, எங்கள் ஊர் ஏர்வாடியில் இருந்து காரில் போகிறதா இருந்தால் 1.5 மணி நேரத்திலேயே முட்டம் பீச்சுக்கு போயிடலாம்.
அதே மாதிரி மற்ற ஸ்டேட்ஸ்லேயோ அல்லது வெளிநாட்டிலேயோ இருந்து வர்றவங்க திருவனந்தபுரம் ஏர்போர்ட் வந்துட்டாங்கன்னா மார்த்தாண்டம் வழியாகவும் ரொம்ப ஈஸியாக வந்து இந்த முட்டம் பீச்சுக்கு வந்துடலாம். அதே மாதிரி ட்ரெயின் வரதா நாகர்கோவில் வந்தால்
நாகர்கோவில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா அங்கேருந்து நீங்கள் கார்லேயோ அல்லது பஸ்லேயோ கூட முட்டம் பீச்சுக்கு ரொம்ப ஈஸியாகவே வந்துடலாம். இந்த ரூட்டில் வரும்போது லெமூர் பீச்செல்லாம் தாண்டி தான் வரணும். அதாவது அந்த லெமூர் பீச் இருக்கிற கணபதிபுரம்லாம் தாண்டி தான் முட்டம் பீச்சுக்கு போகணும். போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பச்சை பசேல்னு இந்த மாதிரி தென்னந்தோப்பாக தான் இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ரொம்பவே மனசுக்கு ரம்மியமாக இருந்தது. முட்டம் பார்த்திங்கன்னா இது ஒரு அழகான மீனவ கிராமம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் விளவங்கோடு தாலுகாவில் குளச்சல் வட்டத்தில் தான் இந்த முட்டம் இருக்குது. இது ஒரு டவுன் பஞ்சாயத். இங்கே பார்த்திங்கன்னா 35 தெருக்கள் இருக்கிறதாகவும் 18,000 மக்கள் வசிக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா மீன் ஏலம் விடுற இடம். இங்கே வந்து நைட் நேரத்தில் நம்ம வந்தோம் அப்படின்னா நிறைய ஃப்ரெஷ்ஷாக மீன்லாம் வாங்கலாம். அந்த ஏரியாவை மட்டும் அப்படியே பார்த்துட்டு அப்படியே ஊருக்கு வந்தாச்சு. இந்த கடலோர கிராமத்தில் பார்த்திங்கன்னா அதிகமாக கிறிஸ்தவ கத்தோலிக்க சமயத்தினர் வந்து இங்கே அதிகமாக வசிக்கிறாங்க.
வரலாற்று சிறப்புமிக்க சர்ச்சுகள், பேராலயங்கள் இங்கே நிறையவே இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா முட்டம் ஆல் செயின்ட் சர்ச் வந்து ரொம்ப ஃபேமஸான சர்ச்சு. போர்ச்சுகீசியர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கட்டடக்கலையை கொண்டது. இங்கே உள்ள சர்ச் பார்த்திங்கன்னா 1875 to 1914 போர்ச்சுகீசிய கட்டுப்பாட்டில் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இந்த முட்டம் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் முதல்ல மும்முடி சோழநல்லூர் அப்படின்னு சொல்லிட்டு தான் அழைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பின்னாடி என்ன ஹிஸ்ட்ரி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அது என்ன அப்படின்னா, முதலாம் ராஜராஜ சோழன். முதலாம் ராஜராஜ சோழன் வந்து கிபி 1003 இந்த முட்டத்தை கைப்பற்றி மன்னர் ராஜராஜ சோழன் வந்து தன்னுடைய பிறந்த நாளை வந்து அவர் வந்து இந்த முட்டத்தில் கொண்டாடினாராம். இதை பற்றி அங்கே இருக்கிற கல்வெட்டுகளில் குறிப்பிடப்படுறதா சொல்கிறாங்க. அதனால தான் இந்த ஊருக்கு முதல்ல மும்முடி சோழநல்லூர் அப்படிங்கிற பெயர் வந்ததாக கூட ஒரு கருத்து இருக்குது. முட்டம் கடற்கரை அன்புடன் வரவேற்கிறது. முட்டம் பீச் நாங்கள் போயிருக்கும்போது பார்த்திங்கன்னா பயங்கர ரஸ்ஸு. அன்றைக்கி சாட்டர்டேயாக இருந்ததுனால சரியான ரஸ்ஸு, ஸ்கூல் பிள்ளைங்க, காலேஜ் பசங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. பீச் வெளியிருந்து பார்த்த உடனே ஒரு வித்தியாசம் எங்களுக்கு தெரிஞ்சுது. நல்லாவே வந்து புதுப்பிச்சு ரொம்பவே நீட்டாக இருந்தது. ஏன்னா முன்னாடிலாம் வந்து போகிற வழியெல்லாம் கூட ரொம்ப தட்டி தடுமாறி தான் போகிற மாதிரி இருந்துச்சு. இப்போ நல்லா அழகாக ரெனோவேட் பண்ணி ரொம்பவே நீட்டாகவே இருந்துச்சு. இந்த முட்டம் கடற்கரையை இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற இந்த ஊரில் உள்ள மகளிர் சுய உதவி குழுவில் உள்ளவங்க தான் இந்த பீச்சை வந்து இப்போ பராமரிச்சுட்டு வராங்க. அவங்கக்கிட்ட இதை பற்றி நாங்கள் பேசினோம். அதுவும் கூட நான் லாஸ்ட்டில் அந்த வீடியோவில் கடைசியில் இருக்குது. இவங்களுடைய பராமரிப்பு கீழே இப்போ வந்து ரொம்பவே நீட்னஸாக இருக்குது பீச்சு. பீச்சுக்கு என்ட்ரி ஃபீ பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு 10 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. குழந்தைகளுக்கு 5 வயது வரைக்கும் உள்ள குழந்தைகளுக்கு டிக்கெட் கிடையாது. அப்புறமா பைக்குக்கு வந்து 10 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. காருக்கு பார்த்திங்கன்னா 30 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. அது போக ஃபோட்டோ ஷூட் பண்ணுறா இருந்தால் 500 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. பீச்சுக்கு வெளியேயே நிறைய கடைகள் இருந்துச்சு. அதுலேயும் அந்த கிழங்கும் மீனும் ரொம்பவே வேறு லெவல். அது மரச்சீனி கிழங்கும் மீனும் ரொம்ப வேறு லெவலில் இருந்துச்சு.
ப்ரௌனி, பானிபூரி, மசாலா பானிபூரி 30 ரூபா, கிழங்கு மீன் 30 ரூபா.
முன்னாடி இந்த பீச்சுக்கு வந்தவங்களுக்கும் இப்போ வர்றவங்களுக்கும் நல்லாவே நல்லாவே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். நிறையவே புதுப்பிச்சிருக்காங்க. அது பார்த்திங்கன்னா உள்ளே நுழைஞ்ச உடனே கீழே இறங்குறதுக்கு இன்டர்லாக்லாம் போட்டு நல்லாவே சூப்பராக வச்சுருக்காங்க. முன்னாடி கரடு முரடான பாதை, பாறை ப்ளஸ் அதில் ஏறி தான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறி இறங்கி போகணும். இப்போ ரொம்ப நீட்டாக இன்டர்லாக்லாம் போட்டு ரொம்பவே சூப்பராகவே வச்சுருக்காங்க. டைமிங் பார்த்திங்கன்னா காலையில் 9 டு ஈவினிங் 6:30 வரைக்கும் தான் டைம். டிக்கெட் கவுண்டர் வந்து 6:30க்கு வந்து க்ளோஸ் ஆயிரும். 7 மணிக்கு வந்து அங்கே இருக்கிற ஆட்கள்லாம் வெளியே அனுப்பிடுறாங்க. அதுக்கு மேலே அங்கே யாரையுமே அனுமதிக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் பீச்சுக்கு போகக்கூடியவங்க அந்த டைமை கனெக்ட் பண்ணி போனால் கரெக்டாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம மற்ற பீச்சில் மாதிரிலாம் அங்கே வந்து 7 மணிக்கு மேலெலாம் அங்கே உட்கார முடியாது. 7 மணிக்கு ஃபுல்லாகவே வந்து எல்லாத்தையுமே கிளப்பி விட்டுறாங்க. அதனால் அந்த டைமை கனெக்ட் பண்ணி நீங்கள் போங்க.
முட்டத்தை பார்த்த உடனே என் இனிய தமிழ் மக்களே அப்படின்னு பாரதி ராஜா சாரோட கடலோர கவிதைகள் தான் எல்லாத்துக்குமே ஞாபகம் வரும். அந்த அளவுக்கு இந்த கடற்கரையை தமிழ் சமூகத்துக்கு பிரபலமாக்கியவர் டைரக்டர் பாரதி ராஜா சார் தான். இந்த பீச்சை பார்த்ததுமே சின்னப்பதாசும் ஜெனிஃபர் டீச்சர் தான் நினைவுக்கு வராங்க. நாங்கள் போயிருந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூல் பசங்க எஜுகேஷ்னல் டூர் வந்திருந்தாங்க. நிறைய எக்கச்சக்கமான பசங்க வந்திருந்தாங்க. ரொம்ப தூரத்துலேருந்து, ரொம்ப லாங்கில் இருந்துலாம் வந்திருந்தாங்க. அப்புறம் விழுப்புரம் மாவட்டத்துலேருந்துலாம் கூட வந்திருந்தாங்க. நாங்கள் அவங்கக்கிட்ட கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, விழுப்புரம் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த முட்டம் பீச்சை நம்ம வந்து ஜெனிஃபர் டீச்சர் தான் பார்த்துருப்போம். இப்போ நம்ம வந்து ஒரு உமா டீச்சரோட ஒரு பேட்டியை பார்க்கலாம்.
Good evening.
Good evening ma'am.
எங்க இருந்து வரீங்க நீங்க?
நாங்கள் விழுப்புரம் மாவட்டத்திலேருந்து வரோம்.
விழுப்புரம் மாவட்டம். எந்த school?
Holy Angel Matric Higher Secondary School, ரெட்டணைன்னு ஒரு கிராமம் இருக்குது.
ஓ!
ரூரல் ஏரியாவிலேருந்து வரோம்.
ஓ! சரி, சரி. அங்க உங்க ஸ்கூல்ல எவ்வளோ ஸ்டூடண்ட்ஸ் படிக்கிறாங்க?
மோர் தென் 1000
1000 ஸ்டூடண்ட்ஸ் படிக்கிறாங்க.
டேஸ் நாங்கள் எஜுகேஷ்னல் டூர் வந்திருக்கோம்.
ஓ!
10th, 11th, 12th அவங்கள அழைச்சிட்டு வந்திருக்கோம்.
ஆ, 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 ஆ. ம். இப்ப எங்கெல்லாம் போயிட்டு வரீங்க?
ஒரு நேற்று ஈவினிங் தான் நாங்கள் கிளம்புனோம்.
ம்.
மார்னிங் வந்து சன்ரைஸ் பார்த்தோம் கன்னியாகுமரியில்.
கன்னியாகுமரி. ஆ.
And then Thiruvalluvar statue,
O!
Vivekanandar rock பார்த்தோம்.
ஓ! சரி. Glass bridge.
Glass bridge பார்த்தோம்.
எப்படி இருந்தது?
சூப்பராக இருந்தது.
ஆ.
நானும் ரொம்ப வருஷம் ஆச்சு பசங்களோட வந்து என்ஜாய் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ஆ. கண்டிப்பா.
இன்னைக்கு இந்த பீச் வந்திருக்கோம்.
முட்டம் பீச்.
ஆமாம்.
இதுமே இத பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க? முட்டம் பீச்சு?
இல்லை, நான் அவ்வளோவா அது கேள்விப்பட்டது இல்லை.
கேள்விப்பட்டதில்ல. அப்ப எப்படி வந்தீங்க இங்க?
நாங்கள் எங்கள் கரஸ்பாண்டன்ட் வந்து சொன்னார், இந்த இடம் போகலாம்.
சொன்னாங்களோ? சரி, சரி. இது ஆ.
இந்த சி அங்கேயும் பீச்சு தெரிஞ்சுது.
ஆ, ஆ, ஆ.
பட் இந்த மாதிரி அங்கே போக முடியல.
ஆ.
ரொம்ப சில்லுன்னு ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணோம்.
சரி, சரி. இந்த பீச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முட்டம் பீச் வந்து நெறைய ஃபிலிம்ஸ் எடுத்திருக்காங்க அங்க. நீங்க வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. பாரதி ராஜா சாரோட கடலோர கவிதைகள் படம் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
எஸ் எஸ் எஸ்.
அதுல வந்து இந்த பாறை பாருங்க. இந்த பாறை வரும். அப்படியே இந்த கடல் பீச் எல்லாமே இந்த ஊர்ல தங்கி இருந்து எடுத்தாங்க.
இங்கேருந்து
அது தவிர இன்னும் நெறைய விஜய் சார் படம், நெறைய நெறைய படம் வந்து இங்க வந்து சினிமா ஷூட்டிங் வந்து இங்க ரொம்பவே நடந்திருக்கு. நீங்க எங்க எங்க ஏரியாவுக்கு வந்திருக்கீங்க. எங்களுக்கும் வந்து இங்க நாகர்கோவில் பக்கம் தான். உங்களுடைய அந்த பயணம் வந்து நல்லபடியா சிறப்பா அமைஞ்சு, பிள்ளைகளோட நீங்க நல்லபடியா என்ஜாய் பண்ணிட்டு போகணும்னு சொல்லி ரொம்ப வாழ்த்துக்கள். நீங்க எங்களுக்காக வேண்டி பேட்டி தந்ததுக்கு ரொம்ப thank you madam.
ரொம்ப நன்றி மேம். நீங்கள் முட்டம் பற்றின சிறப்பான செய்திகள் சொல்லியிருக்கீங்க. எங்களுக்கும் புது தகவலாக இருந்தது. ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.
Thank you.
டீனேஜ் வயசில் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸோட டூர் வர்றதுங்கிறது ரொம்ப ஒரு ஜாலியான விஷயம். பிள்ளைங்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அவங்க வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அடுத்ததாக இங்கே என்னென்ன திரைப்படங்கள்லாம் ஷூட்டிங் எடுத்தாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த கடல், இந்த அலை, இந்த பாறை, இது எல்லாத்தையும் பார்த்தோன்னே எல்லாத்துக்குமே உங்களுக்கு நிறைய சினிமாக்கள் வந்து ஞாபகத்துக்கு வரும். நிறைய Super Hit வெற்றி படங்கள் எடுக்கப்பட்ட இடம் தான் இந்த முட்டம் பீச்சு. குறிப்பாக பார்த்திங்கன்னா 1986 வெளியான பாரதி ராஜா சார் டைரக்ஷனில் சத்யராஜ் சார் வந்து முதல் முதல்ல ஹீரோவாக நடித்து வெளியான திரைப்படம் கடலோர கவிதைகள் படம். அந்த கடலோர கவிதைகள் திரைப்படம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவுமே இங்கே தான் எடுத்திருப்பாங்க. இந்த பீச்சை சுற்றி தான் ஃபுல்லாகவுமே எடுத்திருப்பாங்க. அதில் வர ஒரு பாட்டு சீன் கூட, அடியாத்தாடி இல்லை மனசொன்று ரெக்க கட்டி பறக்குது சரிதானா, அந்த பாட்டு. அதுக்கப்புறமா வந்து ஒரு சீனில் வந்து சத்யராஜ் சார் சொல்லுவார், டீச்சர் எனக்கு படித்ததெல்லாம் மறந்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அது எல்லாமே கூட அந்த சீன் எல்லாமே இந்த இடத்துல தான் எடுத்திருப்பாங்க. இங்கே எடுக்கப்பட்ட இந்த கடலோர கவிதைகள் திரைப்படம் பார்த்திங்கன்னா 200 நாள் கடந்து ஓடின ஒரு வெற்றி திரைப்படம். இந்த படம் மட்டும் இல்லை, இனிமேல் பாரதி ராஜா சாரோட அலைகள் ஓய்வதில்லை அந்த படமும் இங்கே தான் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் மோகன் நதியா நடித்த பாடு நிலாவே படத்தில் மலையோரம் வீசும் காற்று அந்த பாட்டு ஃபுல்லாகவுமே இந்த இடத்துல ஷூட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் இப்போ கூட அந்த பாட்டை பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த இடம் எல்லாமே ஞாபகத்துக்கு வரும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா விஜய் நடித்த பூவே உனக்காக படத்தில் சங்கீதா கிட்ட வந்து அவர் வந்து உண்மையை சொல்கிற அந்த ஃப்ளாஷ்பேக் சீனு, அந்த சீன் எல்லாமே இந்த பீச்சில் தான் எடுத்திருப்பாங்க. விஜயோட இன்னொரு படம் நிலாவே வா, அந்த படத்தில் மணிவண்ணனோட அவர் நடிக்கிற சில சீன்ஸ் வந்து இந்த பீச்சில் தான் எடுக்கப்பட்டிருக்கும். அதோட சூர்யாவின் காதலே நிம்மதி படத்தில் வரும் கங்கை நதியே கங்கை நதியே அந்த பாடலில் கூட இந்த பீச்சை நல்லாவே காட்டியிருப்பாங்க. அடுத்ததாக பார்த்திபனும் அஜித்தும் நடித்த நீ வருவாய் என படத்தில் டைட்டில் சாங்லேயே இந்த கடற்கரையை நல்லா காட்டியிருப்பாங்க. பார்த்திபன் நடித்த மற்றொரு படமான வாய்மையே வெல்லும் படத்தில் குயில் பாட்டு கேட்குது அந்த பாடலில் பார்த்திங்கன்னா பார்த்திபன் வந்து இந்த பாறைகளுக்கு மறைவில் நின்று தான் மறைஞ்சி மறைஞ்சி தீந்த தீந்த தீர நாதிர தீந்த தீந்த தீர நாதிர அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடுவார். அந்த சீன் எல்லாம் கூட இங்கே தான் எடுக்கப்பட்டிருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அஜித் நடித்த உன்னை கொடு என்னை தருவேன் படத்தில் உன்னை கொடு என்னை தருவேன் இதுதான் காதலடி அந்த பாடலும் இங்கே தான் எடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் முரளி அப்புறம் மனோஜ் சேர்ந்து நடித்த கடல் பூக்கள் படத்தில் இந்த கடற்கரையில் பார்த்திங்கன்னா நிறைய காட்சிகள் இந்த கடற்கரையை பார்க்கலாம். இந்த படங்கள் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய படங்கள் இந்த கடற்கரையில் எடுத்திருக்காங்க. மெயினாக பார்த்திங்கன்னா அந்த பாறைகளில் வந்து இந்த அலைகள் மோதி சிதறும் காட்சி வந்து இந்த அளவுக்கு வேறு எந்த பீச்லேயுமே பார்க்க முடியாது.
தமிழ்நாட்டிலேயே அதிக அளவு பாறைகள் நிறைந்த கடற்கரை இந்த முட்டம் கடற்கரை தான். அதனால தான் இங்கே நிறைய படங்கள் ஷூட்டிங் எடுத்துகிட்ருக்காங்க. இந்த கடலில் அலைகள்னு பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஆக்ரோஷமாக தான் இருக்கும். அதனால் இங்கே எந்த நேரமே இந்த கடற்கரையில் பார்த்திங்கன்னா போலீஸ் பாதுகாப்பு இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா வந்து இது வந்து குளிக்கிறதுக்கு வந்து ரொம்ப வந்து டேஞ்சரான ஒரு பிளேஸ் இது. அதனால் இங்கே வந்து ரொம்பவே குளிக்கிறதுக்கெலாம் அனுமதிக்க மாட்டாங்க. அதனால் எந்த நேரமே போலீஸ் பாதுகாப்பும் இந்த பீச்சில் உண்டு. இந்த பீச்சை புதுப்பிச்சதுக்கப்புறம் குழந்தைகளுக்கு ப்ளே ஏரியாலாம் கூட நிறையவே இருக்குது. ப்ளே கேம்ஸ் நிறைய இருக்குது. அப்புறம் வாஷ்ரூம் வசதி கூட ரொம்பவே நல்லா இருக்குது. ஜென்ட்ஸ் தனியாக, லேடிஸ் தனியாக, ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாக வாஷ்ரூம்லாம் ரொம்ப நீட்டாக இருக்குது. இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா சீ வியூ பார்க்குறதுக்காக வேண்டி அந்த மாதிரி நிறைய கெட்டி கெட்டி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக
அங்கங்கே உட்காந்து கடலை ரசிக்கிற மாதிரி அதுக்கான வசதிகள்லாம் நல்லாவே பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே உட்காந்துட்டு அப்படியே அந்த கடல் அலைகளையும் அந்த பாறைகளையும் அப்படியே ரசிக்கிறதுக்கு இந்த முட்டம் பீச் வேறு லெவலில் இருக்குங்க.
அதுக்கப்புறம் இந்த முட்டத்தில் முக்கியமான ஒரு வரலாற்று சின்னம் ஒன்று இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோட்டை 17ஆம் 18ஆம் நூற்றாண்டுகளில் டச்சுக்காரர்களால் கட்டப்பட்டது தான் இந்த கோட்டை. இந்த கோட்டையை பார்த்திங்கன்னா கப்பலுடைய வருகையை கண்காணிக்கிறதுக்கும் வர்த்தக இராணுவ கண்காணிப்பு நிலையமாகவும் தான் இந்த கோட்டை வந்து இருந்திருக்கு. 1741 டச்சுக்காரர்களுக்கும் திருவிதாங்கூர் மன்னருக்கும் நடந்த போரில் திருவிதாங்கூர் மன்னர் வெற்றி பெற்று இந்த கோட்டையும் கூட அவருடைய கைவசம் வந்துடுது. மிக முக்கியமான வரலாற்று சின்னமான இந்த கோட்டை இப்போ ரொம்பவே சிதிலமடைஞ்சு ரொம்ப மோசமான நிலைமையில ஆயிடுச்சு. இது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான வரலாற்று சின்னமும் இங்கே இருக்குது. அது பார்த்திங்கன்னா ஆங்கிலேயர்கள் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கலங்கரை விளக்கம் இங்கே இருக்குது. 1857 கட்ட ஆரம்பித்து 1882 கட்டி முடிக்கப்பட்ட பழமையான கலங்கரை விளக்கமும் இந்த முட்டத்தில் இருக்குது. அதையும் சுற்றுலா பயணிகள் பார்வையிடலாம்.
ஒவ்வொரு கடற்கரையுமே ஒவ்வொரு வரலாறுகளையும் தான் தாங்கிக்கிட்டு இருக்கு.
அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மருத்துவ மிஷன் ஆராய்ச்சி மையம் அப்படிங்கிற புகழ்பெற்ற KMMC medical college ஹாஸ்பிட்டலும் இந்த முட்டத்தில் தான் இருக்குது. குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜம்பிங் கேம்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. இதுக்கு மட்டும்தான் சார்ஜ் பண்ணுறாங்க. மற்ற கேம்ஸ் எல்லாமே ஃப்ரீ தான். இந்த பீச் பார்த்திங்கன்னா இந்த ஊரில் உள்ள மகளிர் சுய உதவி குழுவினர் தான் பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாத்ரூம்லாம் ரொம்பவே நீட்டாக க்ளீனாக வச்சுருக்காங்க. பெண்கள் கையில் கொடுத்துருக்கிறதெல்லாம் இந்த பீச் வந்து ரொம்பவே சுத்தமாக இருக்குது. இந்த பீச்சை பராமரிச்சுட்டு இருக்கிற மகளிர் சுய உதவி குழுவினர்கிட்ட ஒரு பேட்டியை பார்க்கலாம்.
மகளிர் சுய உதவி குழுல இருந்து தான் இந்த முட்டம் பீச் உள்ள பார்க்லாம் நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்களா?
ஆமாம், மகளிருக்கு சுய குழு தான்.
அப்புறம் பிள்ளைங்களுக்கான அந்த ப்ளே ஏரியா வச்சுருக்கீங்களா, இது எல்லாமே நீங்கள் மகளிர் சுய உதவி குழுல இருந்து தான் பண்ணுறீங்களா?
ஆமாம், இது கவர்மெண்ட்டில் வச்சது தான்.
ம். ஆ.
ஆனால் பஞ்சாயத்து ரிலீஸ்க்கு எடுத்து அதை பண்ணுறாங்க ஊர் பஞ்சாயத்துலேருந்து.
சரி, சரி. இப்போ நல்லா இருக்கு. நல்லா டெவலப்பாக இருக்கு. இது எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும்?
காலையில் 10 மணிலேருந்து 7 மணி 9 ஓ கிளாக்லேருந்து
9 o'clock, 9 o'clock,
காலை 9 ஓ கிளாக்லேருந்து
7 o'clock.
7 ஓ கிளாக் வரைக்கும்.
ஈவினிங் 7 ஓ கிளாக் வரைக்கும்.
ஆமாம்,
சரி, சரி. இப்போ எவ்வளோ நாளாச்சு இந்த பீச்சு இப்போ இந்த டெவலப் பண்ணி முட்டம்?
ஒரு வருஷம் ஆக போகுது. பிப்ரவரி வந்தால் ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் ஆகுது.
பிப்ரவரி 25ஆம் தேதி ஓப்பனிங் ஆச்சு.
ஒரு வருஷம்.
பிப்ரவரி?
25ஆம் தேதி 25.
சரி, சரி, சரி. அப்போ நீங்கள் சுய உதவி குழுலேருந்து இது எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்து பஞ்சாயத்தோட இணைந்த குழுக்கள் PLF, அந்த குழுக்கள் வழியாக நாங்கள் குருந்தங்கோடு ஒன்றியத்திலேருந்து கலெக்டர் ஆர்டரோடு நாங்கள் 20 பொம்பளைங்க எடுத்து நடத்துகிறோம்.
ம். ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ. ஆ. ம். ஆ. அப்படியா? எப்படி இது வந்து கான்ட்ராக்ட் மாதிரி எடுத்திருக்கீங்களா?
இது வந்து எங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்குற 10 ரூபாயில தான் எங்களுக்கு சேலரி எல்லாம்.
ம். ஓ! சரி, சரி, சரி. ஆ.
ஆமாம், அப்புறமா வந்து இந்த மெயின்டெனன்ஸ் பண்ணுறதெல்லாம் அந்த ரூபாயில தான்.
ஆ. சரி. அப்ப இந்த இந்த இதுக்கு மட்டும் தானே அந்த இதுக்கு மட்டும் தான் வந்து.
இது அவங்க குழுக்கள் வழியாக 4 பேர் சேர்ந்து வச்சுருக்காங்க.
ஓ!
அவங்களுக்கு வாடகை மாதம் வாடகை கொடுப்பாங்க. அதனால அவங்க அதுக்கு காசு வாங்குறாங்க.
நீங்க எவ்வளோ நாளா அந்த குழு வச்சிருக்கீங்க?
நாங்கள் 1 இயர் ஆக போகுது.
ஒண்ணு குழு குழு.
குழுக்கள் வந்து வருஷ கணக்காக நாங்கள் வச்சுருக்கோம்.
வருஷக்கணக்காயாச்சு.
உங்க குழுவுடைய பெயர் என்னது?
எங்கள் குழு வந்து மல்லிகை சுய உதவி குழு.
மல்லிகை சுய உதவி குழு.
அதுலேருந்து நான் வந்திருக்கேன்.
அப்படியா? சரி, சரி.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குழுக்கள்லேருந்து வந்துருக்கோம்.
வேற என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அந்த சுய உதவி குழுவுல இருந்து? நீங்க வந்து வேற என்னெல்லாம் பண்றீங்க?
நாங்கள் வந்து எங்கள் குழு தனித்தனி குழுக்கள், தனித்தனி குழுக்கள்லேருந்து ஒவ்வொருத்தராக நாங்கள் இங்கே வந்திருக்கோம்.
ம்.
வந்து
சேமிப்பு பண்ணுவோம், லோன்
ம்.
சேமிப்பு லோனெல்லாம் எடுத்து சேமிப்பு கொடுப்போம்.
கொடுப்போம். சேமிப்பு வச்சு ஒரு ஒரு லோன் கொடுப்போம்.
சரி. அப்ப இந்த பீச் உடைய ஏரியால வந்து உங்களுடைய பங்களிப்பு என்ன? அதுதான் நான் கேட்கிறேன். இந்த பீச்சுடைய ஏரியால உங்களுடைய பங்களிப்பு என்ன?
நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து இந்த பீச்சை நம்ம ரொம்ப டெவலப்பாக கொண்டு வரணும்.
Children's park. ஆ, ஆ, ஆ.
அதான் எங்கள் எய்ம். எங்களுக்கு சம்பளம் சேலரி கம்மியாக இருந்தாலும் எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை.
ம். ம். ஓ!
எங்களுக்கு சேலரி கம்மியாக இருந்தாலும் நாங்கள் அதை மனமும் வந்து நாங்கள் நல்லா ஊர் நல்லா இருக்கணும், மக்கள் அதிகம் வரணும், டெவலப் ஆகணும்னு சொல்லி நாங்கள் அதை பண்ணுறோம்.
ம். ஊர் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி, ஊர் டெவலப்பா ரொம்ப ஒரு நன்மையான காரியம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்க ஊருக்கு இன்னும் நிறைய மக்கள் வந்து உங்க ஊர் வந்து வேர்ல்டு லெவல்ல ஒரு ஃபேமஸான சுற்றுலா தலமா வர்றதுக்கு வாழ்த்துக்கள்.
ஆ சரி, thanks.
ரொம்ப நன்றி.
Okay, thank you.
நீங்கள் யாரும்மா?
ரொம்ப நன்றி.
நான் வந்து சரி, சரி. உங்க பேரு?
ஜோஸ்பின்.
ஜோஸ்பி. நல்லா தெளிவா விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
இந்த ஊருடைய மகளிர் சுய உதவி குழுவினர் உண்மையிலேயே ரொம்பவே பாராட்டப்பட வேண்டியவங்க. இதே மாதிரி எல்லா ஊர் மக்களும் நினச்சாங்கன்னா நிச்சயமாக எல்லாருடைய ஊரும் முன்னேறும், நம்ம நாடும் முன்னேறும். இந்த பீச்சில் நல்லாவே என்ஜாய் பண்ணிவிட்டு ஊருக்கு கிளம்பியாச்சு. இன்னும் பல தகவல்களோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை காத்திருங்கள்.